புண்ணியம் என்பது பெற்றவங்களுக்கு சோறு போடாதவர்கள் ஊர் மொத்தத்துக்கும் சோறு போட்டாலும் புண்ணியம் என்பது கடுகளவும் கிடையாது. ஏமாளி. இரக்கமும் உறக்கமும் ஒன்றுதான். இரண்டையுமே அளவோடு தான் பயன்படுத்த வேண்டும். அதிகம் உறங்குபவன் சோம்பேறி ஆகிறான். அதிகம் இரக்கம் காட்டுகிறவன் ஏமாளி ஆகிறான். சொந்த காலில் நிற்பதற்கு கற்க கச ஒரு திருக்குறள் இருக்குது தெரியுங்களா? கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இது அனைவருக்கும் தெரியும். இதில் என்ன சிறப்பு என்றால் குறளில் ஒரு துணைக்கால் கூட கிடையாது. ஏனென்றால் கசடற கற்றால் யார் துணையும் இல்லாமல் சொந்த காலில் நிற்க முடியும் என்பதுதான் உண்மை. விடை தெரியாத 6 கேள்விகள் என்ன பார்க்கலாங்களா? கெட்ட பழக்கமே இல்லாதவர்கள் திடீரென மரணம் அடைவது ஏன்? யார் மனதையும் புண்படுத்தக்கூடாது என நினைப்பவர்கள் அதிகம் காயப்படுவது ஏன்? உறவினர் நண்பர்களை அதிகம் நேசிப்பவர் தனிமையில் வாடுவது ஏன்? இளகிய மனதுடன் பிறருக்கு உதவுபவர் ஏமாற்றப்படுவது ஏன்? வீண் செலவு செய்யாத சிலர் பொருளாதாரத்தில் நலிவது ஏன்? ஆணவம் அலட்சியம் எண்ணம் கொண்ட சிலர் பணத்தில் திளைப்பது ஏன்? என் பெண் புத்தி பின் புத்தி என்று பழமொழி உண்டு. அது என்ன உங்களுக்கு தெரியுங்களா? பின்னாளில் நடக்க உள்ளதை முன்கூட்டியே தமது புத்தி சாதுரியத்தால் உணர்த்துவது தான் கணவனுக்கு புத்தி சொல்லக்கூடியவள் மனைவி என்பதே இதன் உண்மையான அர்த்தமாகும். உன் வாழ்க்கையை உயர்த்த 7 அதிசயம். பதவியிலும் பணிவு, துன்பத்திலும் துணிவு, கோபத்திலும் பொறுமை, செல்வத்திலும் எளிமை, ஏழ்மையிலும் நேர்மை, தோல்வியிலும் விடாமுயற்சி, வறுமையிலும் உதவி செய்யும் மனம்.